அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறனா உங்களுடைய வாழ்க்கையில உங்களை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவால ஆபத்து உங்களை தேடி வர போகுதுங்க அந்த ஆபத்துல இருந்து நீங்க உங்களை எப்படி பாதுகாத்துக்க போறீங்க அப்படிங்கறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்குங்க மேசம் ராசி அன்பு உள்ளங்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க உடல்நிலை நல்லா இருக்கா மனசு நல்லா இருக்கா என்னங்க நீங்க தனித்தனியாக கேக்குறீங்களே அம்மா நீங்க ஒன்னா கேட்டாலும் நாங்கள் ஒரே பதில் சொல்லிட்டு போயிடுவோமே ஏங்க இவ்வளோ கஷ்டம் நல்லா இருந்தாங்க இருப்பீங்க இல்லம்மா நாங்க எங்கம்மா நல்லா இருக்கோம் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் எங்க வாழ்க்கையில நிம்மதிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை எதிர்பார்த்தா எதிர்பார்த்தா கடைசியில எங்க வாழ்க்கையில ஏமாற்றம் மட்டும்தான் வந்து நிக்குது எங்க வாழ்க்கை இப்படியே போயிரும் போலையே அப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தவங்களும் கண்ணீர் சிந்திட்டு இருக்கிறது எனக்கு தெரியுதுங்க நிச்சயமா இந்த கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையே தலைகீழா வரப்போகுதுங்க மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க நேர்மையானவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க யாரோட மனசையும் புண்படுத்த மாட்டாங்க மேசம் ராசிக்காரங்களுடைய செயலால யாருமே அழுதது இல்லைங்க கஷ்டப்பட்டதும் கிடையாது எல்லாரையும் மேசம் ராசிக்காரங்க சந்தோஷப்படுத்தி தாங்க பார்த்து பழக்கம் கஷ்டப்படுத்தி பார்த்து பழக்கமே கிடையாது இவங்களை பொறுத்த வரைக்கும் தங்கிட்ட பணம் காசு இல்லைனா கூட அடுத்தவங்க உதவின்னு வந்து கேட்டா வச்சுக்கோங்க நாலு பேர்கிட்ட கடன் வாங்கியாவது உதவி செய்வாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சீனம் எல்லாம் இல்லைங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்க கூடிய ஒரு பொது நல்ல குணம் கொண்ட ஒரு நல்ல மனுஷனா தான் நம்மளோட மேசம் ராசிக்காரங்க இவங்களுடைய வாழ்க்கையில இந்த குரு பயிற்சி பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க இந்த மாதமே உங்களுடைய வாழ்க்கை மாற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோட காணாம போக போகுது பொதுவா சொல்ல போனா மேசம் ராசிக்காரங்கனா எப்பேற்பட்டேன்னு வச்சுக்கோங்க ஒருத்தங்க எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தினாலும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க சொல்ல போனா நீங்க உங்களை வருத்திக்கிட்டு எல்லார்த்தையும் சந்தோஷப்பட வைப்பீங்க அந்த அளவுக்கு தங்கமான சகிப்பு பெயர் போனவங்க தான் நம்மளோட மேசம் ராசிக்காரங்க உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய உருவம் வேணா ஆடு உருவமா இருக்கலாங்க ஆனா நீங்க ஒவ்வொரு நாளும் வெட்டப்பட்டுட்டு தாங்க இருக்கீங்க அதே மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு கவலைகளும் இருக்கு இதுக்கெல்லாமே நிரந்தரமா முடி வந்துருங்க நீங்க கவலைப்படாதீங்க உங்க எண்ணத்தை மட்டும் தெளிவா வையுங்க வாழ்க்கை இன்னைக்குனாலும் ஒரு நாள் மாறியே தீரும் இது கடவுள் இறைவன் எடுத்த முடிவு உங்க வாழ்க்கைய மாற்றணும்னு அவர் முடிவெடுத்துட்டாரு அவர் முடிவெடுத்தாருன்னா நம்ம எதுவும் செய்ய முடியாது நம்மளே நம்ம வாழ்க்கைய அழிக்கணும் நம்ம இந்த பூமியில வாழக்கூடாதுன்னு நினைச்சா கூட நம்ம கையில நம்ம வாழ்க்கையை முடிக்கக்கூடிய வழி கிடையாதுங்க ஏன்னா நம்ம படைச்ச கடவுள் நம்ம காக்கக்கூடிய கடவுள் எல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம் அத பத்தியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க நம்ம நல்லா இருக்கணும் அதை மட்டும்தாங்க யோசிப்பாங்க இப்பேற்பட்ட மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த குறு தலைகீழான தழகீலான வாழ்க்கையா போகுது பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இனி உங்க வாழ்க்கையில இடமே கிடையாது சந்தோஷம் நிம்மதி மட்டும்தாங்க சாதா சர்வ காலமும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய மேசம் ராசி அன்பு உள்ளங்களே உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படுத்தக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியினால பலவிதமான நன்மைகள் நடக்க காத்துக்கிட்டு இருந்துங்க உங்கள் வாழ்க்கையில உங்க மனசுல இருந்த அனைத்து குழப்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வந்துருச்சு குழப்பங்குற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க உங்க மனதில் இருக்கிற தயக்கமெல்லாம் நீங்கி நீங்க தைரியத்தோட தன்னம்பிக்கையோட வாழ போறீங்க சமுதாயத்துல செல்வ சிறப்போட வாழ போறீங்க குரு பகவான் முயற்சி ஸ்தானத்துல அடியெடுத்து வைக்கிறதுனால நீங்க முன்னெடுக்கும் காரியங்கள்ல சின்ன சின்ன தடைகள் வந்து போகதாங்க தாங்க செய்யும் இருந்தாலும் கடைசியில உங்களுக்கு வெற்றி வந்தே சேருங்க குடும்பத்துல அவ்வப்போது சலசலப்பு இருந்தாலும் நிச்சயமா அந்த எல்லாம் சீக்கிரமா நீங்கிருங்க பெரியவங்களோட ஆலோசனைய கேட்டு அதன்படி நடக்கிறது உங்க வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் இரண்டாவதாக ஒரு வரும் அப்படின்னா இந்த செயலை அடுத்தது என்ன செயலை செய்யலாம் அப்படிங்கறத நீங்க யோசிச்சு வச்சுக்கணும் எடுத்தாங்க செய்யக்கூடாதுங்க யோசனை பண்ணிட்டு தான் நீங்க ஒரு செயலை செல்லணும் செய்யணும் அதே சமயம் ஒரு சொல்ல அடுத்தவங்ககிட்ட சொல்லணும் யோசனைய மட்டும் நீங்க விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க உங்க வாழ்க்கையே மாறி போயிரும் அதுல நீங்க கவனமா இருந்துக்கணுங்க உங்களுடைய வாழ்க்கையில குரு பகவான் பலவிதமான அதிசயங்கள் நடத்த போறாருங்க அதை யாருனாலையும் தடுக்க முடியாது குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்த பாக்குறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து போனாலுங்க கடைசியில சந்தோஷம் நிலைக்குங்க மறைந்திருந்த திறமைகள் எல்லாமே ஒளி உலகத்துல வெளிப்பட போகுது ஒண்ணுமே தெரியாது இந்த பிள்ளைக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கு நல்லா படிக்கல கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து ஒன்னு ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்ல அப்படின்னு புகுந்த வீட்டுல பேசினாலும் திறமைகளை இந்த வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போறாங்க விஐபியின் நட்பு உங்களுக்கு அறிமுகமாக போகுதுங்க குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பாக்குறதுனால பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து போகுதுங்க எவ்வளவுதான் சொத்து ரீதியா பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கான பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேருங்க அதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்க தந்தையுடன் இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கி மகன் தந்தை உறவு மகள் தந்தை உறகள் உறவெல்லாம் சிறக்க போகுதுங்க குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் விலக போகுது குறிப்பா சொல்ல போனா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை அடியோட காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க குரு பகவான் லாபஸ்தானம் ஆகிய பதினொன்னாவது இடத்தை பாக்கிறதுனால சகல வகையிலும் லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க காரிய தடையெல்லாம் விலக போகுது சொத்து பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு வரப்போகுது குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை எல்லாம் தரப்போறாருங்க பண வரவு அதிக அளவுல இருக்க போகுது வீடு வாங்க போறீங்க மனை வாங்க போறீங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சி எல்லாம் உண்டாக போகுது குரு பகவான் உங்க குடும்பத்துல நிம்மதிய தரப்போறாருங்க திடீர் செலவுகள் வந்தாலும் உங்க வாழ்க்கையில அந்த செலவுகள் எல்லாமே சந்தோஷ செலவுகளாதாங்க இருக்கும் தேவையில்லா செலவாக இருக்கவே இருக்காது நம்ம சந்தோஷத்துக்காக செலவு பண்ணும்போது கஷ்டப்படக்கூடாதுங்க ஏன்னா நம்மளுடைய சந்தோஷத்துக்கு தானே அந்த செலவு பண்ணுறோம் நம்ம குடும்பத்துக்காக நம்ம குழந்தைங்களுக்காக தான் நம்ம அந்த செலவு பண்ணுறோம் அந்த செலவு பண்ணிட்டு ஏன் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சுன்னு வச்சுங்க அந்த செலவு பண்ணதுக்குனால பலன் ஒரு கொஞ்ச நொடி கூட இல்ல இருக்காதுங்க மனசுல இருந்த குழப்பமெல்லாம் நீங்கிரும் வியாபாரிகளை எடுத்துக்கிட்டா போட்டிகள்லாம் குறைஞ்சிரும் லாபமெல்லாம் தொழில அதிகமா இருக்கும் உங்க சக ஊழியர்கள் எல்லாம் உங்களுடைய வேலைய புரிஞ்சுக்கிட்டு உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட அன்பு பாராட்டி வாழ்வாங்கங்க தனியார் துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரி அரசு துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரி நீங்க வேலை செய்கிற இடத்துல ப்ரமோஷன் கிடைக்கும் நீங்க செய்கிற அளவுக்கு வேலையில நீங்க எந்த அளவு குழைவு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பளம் அப்படிங்கிறது கிடைக்குங்க இன்க்ரிமெண்ட் இருக்கும் பதவி நியமனம் இருக்கும் சொல்ல போனா நீங்க பதவி கிடைக்குது அப்படிங்கறதுக்காக உண்மைக்கு புறம்பா அந்த இடத்துல ஒரு செயலை செய்ய செய்ய மாட்டீங்க தான் உண்மையானதான் இருப்பீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களே அதனாலதான் உங்க வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னு பல பேர் சொல்லியிருப்பாங்க கிண்டல் அடிச்சிருப்பாங்க அதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்பட்டு மாட்டீங்க நான் இப்படிதான் இருப்பேன் என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் அப்படின்னு தைரியமா இருப்பீங்க நிச்சயமா உங்க தைரியத்துக்கு ஏத்த மாதிரியே உங்க வாழ்க்கை யாருனாலையும் எதுவுமே செய்ய முடியாதுங்க இனி உங்க வாழ்க்கையில இனி உங்க எண்ணம் போலதாங்க ஒவ்வொரு விஷயமும் இருக்க போகுது அதை யாருனாலையும் தடுக்க முடியாது எண்ணத்தை சிறப்பா வைங்க உங்க வாழ்க்கையும் சிறப்பா இருக்குங்க வேலை செய்யற இடத்துல மேல அதிகாரிகளை நீங்க அனுசரிச்சுதாங்க போகணும் சண்டை சச்சரவு வந்தாலும் மனசுல கஷ்டம் இருந்தாலும் உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்குங்க வேலை செய்யற இடத்துல முடிஞ்சளவுக்கு உங்க குடும்ப விஷயத்த கொண்டு போகாதீங்க நீங்க சில பணிகளை ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செய்யுங்க இந்த வேலையை செஞ்சா அதாவது பிரச்சனை வருவான் யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா இந்த வேலையை இப்படி செஞ்சா நல்லா இருக்குமா அப்படி செஞ்சா நல்லா இருக்குமா அப்படின்னு ஆலோசனை பண்ணி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க நிச்சயமா அந்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க பொறுமையுடன் இருங்க கணினி துறையில வேலை செய்யறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் கலைத்துறையில வேலை செய்யறவங்களுக்கு கலைத்துறையில இருக்கிற திறமைகள் அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியுங்க இந்த குழு பயிற்சியின் மூலமாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு விருதுகள் பாராட்டுகள் எல்லாம் கிடைக்க போகுது சந்தோஷமெல்லாம் எல்லாம் போகுதுங்க சொல்ல இந்த குரு பயிற்சியின் மூலமாக திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் நிச்சயமா திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்த பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது குடும்பம் எடுத்துக்கிட்டா இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவுன்னு ஒரு அமைதி இல்லாம இருந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல சந்தோஷம் நிம்மதி மட்டும்தாங்க கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது நிம்மதியா சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க சொல்ல ஆரோக்கியமான வாழ்க்கைய கூட நீங்க வாழ போறீங்க உங்க உடம்புல எந்த ஒரு நோயும் இல்லைங்க உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போகிறீங்க சொல்லப்போனா எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போய் நீங்கள் நின்ன காலந்தாங்க உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் போயிட்டுருக்கு யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாது ஒருத்தங்களை முக தேவைக்காக பயன்படுத்திக்கிறாங்களா இல்லை அன்பு நம்மளை வச்சிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்காமயே எல்லார் அன்பு வைக்கிறாங்க அப்படின்னா அதை நம்பி போய் ஏமாந்து போய் கண்ணீர் விட்டு தட்டழிச்சுட்டு இருக்கக்கூடிய மேசம் ராசிக்காரங்களே யாரோ எப்படியோ இருந்துட்டு போறாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்க யாருக்காக பிறந்தீங்க நீங்க இந்த பூமியில வாழ்றதுக்காக தானே பிறந்தீங்க அப்படி பிறந்த நீங்க எதுக்கு கண்ணீர் வடிக்கணும் அடுத்தவங்களை கண்டு எதிர்க்காக எதிர்பார்க்கணும் உங்களுடைய வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கங்க யார பத்தியும் கவலைப்படாதீங்க ஊர் ஆயிரம் சொல்லதாங்க சொல் செய்வாங்க வாழ்ந்தாலும் ஏசதா செய்வாங்க உயர்ந்தாலும் ஏசதா செய்வாங்க பேசுறவங்க பேசிட்டு போறாங்க உங்களுக்கான வாழ்க்கைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு டைம் தாங்க அது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்ல செய்வாங்க உங்களுக்கு பிடிச்சமான வாழ்க்கைய கடவுள் கொடுத்த டைம்ல சிறப்பா வாழ்ந்துட்டு போயிடணும் அப்புறம் நினைச்சா கூட இந்த வாழ்க்கை கிடைக்காதுங்க வயது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க கடந்த இளமை பருவம் கிடைக்காது அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும் நூறு வயசு ஆனால் நம்ம அந்த உலகத்தை விட்டு போயிடோம் என்னம்மா நீங்க இந்த காலத்துல யாருமா நூறு வயசு வரைக்கும் இருக்கா நினச்சா இருக்கலாங்க எல்லாம் நம்ம மனசு தாங்க நம்ம சாப்பிட்ற உணவு அதுன்னு சொல்றோம் இருந்தாலும் மனசுல இருக்கிற கவலைகள் தாங்க ஒரு மனுஷனை கொல்லாம கொண்டுகிட்டு இருக்கு மனக்கவலைகள்னால செத்து போறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா இறந்து போறவங்க எண்ணிக்கையே கிடையாதுங்க வெளி உலகத்துல இல்ல நல்லாதான் இருந்தாங்க காலையில இறந்துட்டாங்க அப்படின்னா நோய் நடினால கிடையாதுங்க மனநோயினால மனசுல இருக்கிற கவலைகள்னால அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ள கூட இல்லாதவங்கலாம் என்ன ஆகுவாங்க மனசுல ஆயிரம் கவலைகள் இருந்தா பகிர்ந்து கொள்ள ஆள் இல்லை என்று கவலைப்படக்கூடாது நம்மளுடைய தெய்வம் முருகர் கிட்ட இருக்காருங்க அவர்கிட்ட போயிட்டு மனதார நம்ம மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாம் சொன்னா போதும் அவர் ஒவ்வொரு கவலைகளா குறைச்சிக்கிட்டே வருவாரு நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்குங்க மேசம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே உங்க மனசுல இருக்கிற தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஒரு நாளும் கைவிற்றாதீங்க நிச்சயமா உங்க தைரியத்தாலையும் தன்னம்பிக்கையாலையும் உங்க வாழ்க்கை மாறப்போகுது போகுது அதை யார்னாலையும் தடுக்க முடியாது உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள் சந்திப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான இருக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பிட்ட காலத்துல சில மாற்றங்கள் எல்லாம் வரும் நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தாங்க ஆகணும் அது நல்லதாக இருக்கலாம் கெட்டதாக இருக்கலாம் ஆனால் என்னவா இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு தான் ஆகணும் வாழ்க்கைனா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கங்க உங்கள் வாழ்க்கையில் கவலைங்கிற பேச்சுக்கு இடமே இருக்காதுங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் முருகரை மனசில் நினைச்சுக்கங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்